அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலன் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோங்க. எங்களுக்கு தனம் சேர மாட்டேங்குது, கஷ்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, செல்வம் எங்களுக்கு சேரல, நாங்கள் வறுமையில் இருக்கிறோம், தொழிலில் எந்த முன்னேற்றமும் இல்லை, எடுத்து வைக்கிற அடியெல்லாம் எங்களுக்கு வழுக்குது. இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க, நான் முருகனை கும்பிட்டுமே இந்த ம என்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான பதிவு இந்த பதிவு. முருகப்பெருமானை கும்பிட்டு மீண்டு வர முடியாது அப்படின்னா அது உண்மைதாங்க. அது எப்படி இப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானை நம்ம கும்பிடும்போது சோதனையைத்தான் தருவார், வேதனையைத்தான் வைப்பார், அவமானங்களைத்தான் முருகப்பெருமான் தருவார். ஏன் முருகப்பெருமான் இந்த மாதிரி நம்மளை சோதிக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான பதில் எங்கிட்ட இந்த பதில் தான். திருப்புகழை படியுங்கள். முருகப்பெருமானுக்கு பிடித்தமான திருப்புகழை நீங்கள் படிக்க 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 வாழ்க்கையில கஷ்டத்திலிருந்து நீங்கள் மீண்டு வருவதை உங்களால் உணர முடியும். முருகப்பெருமானுடைய திருவருளை பெற வேண்டும். முருகனிடத்துல நம்ம நெருங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு சோதனைகளும் வேதனைகளும் தான் வாழ்க்கையில அதிகமாக இருக்கு. அதனால முருகப்பெருமான பழனியில ஆண்டி கோலத்துல ஒரு தடவையேனும் அந்த அலங்காரத்தை நீங்க போய் பாருங்க. ராஜாவா ஆண்டியாக வந்தவனையும் ராஜாவாக வாழ வைக்கும் வல்லமை முருகப்பெருமானுக்கே உரித்தானது. உங்களுக்கு சொந்த பந்தம் யாரு, நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு எல்லாத்தையும் உணர வச்சு ராஜ்யத்தில் இருந்த உங்களை பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வந்து கடைசியில பட்டை தீட்டி வைரமாக ஜொலிக்க வைப்பவர் முருகப்பெருமான். அதனால அந்த முருகப்பெருமானை இடையழாத கும்பிடுங்க. முருகப்பெருமான் உங்களை கைவிட மாட்டாரு. திருப்புகழ் அப்படின்னா அருணகிரிநாத பெருமான் அருமையா பாடியிருக்கிறாரு. திருவண்ணாமலை கோபுரத்து மேலிருந்து தன் உயிரை மாய்த்து கொள்ளலாம், வாழ்ந்தது போதும் என்று அவர் முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொள்ள போகும்போது முருகப்பெருமானே தடுத்தாட்கொண்டருளி சொல்லற சும்மா இரு என்று சொல்லி மறைந்தார். சில காலங்கள் சென்று மறுபடியும் திருப்புகழை பாடு என்று முருகப்பெருமான் உத்தரவிட்டார். அப்போது முருகா நான் எதை பாடுவது என்று அருணகிரிநாதர் கேட்டப்போ அவர் சொன்னாரு, முருகப்பெருமான் சொன்னாரு, முத்து என்று அடியெடுத்து கொடுத்த முருகப்பெருமான் பாடிய ஆரம்பித்த பாடல்கள் எண்ணற்ற திருப்புகழ்களை முருகப்பெருமானுக்காக பாடியிருக்கிறாரு அருணகிரிநாதர் சுவாமி. அதுல ஒரு பாடல் வந்து, சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூட மட்டி பாவ வினையிலே சனித்த தமியாழ் மிடியாள் மயக்கம் உருவேனோ கருணை புரியாதிருப்பதேனோ குறையிலே வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரனே கடக கடகபுய மீதமர்ந்த மணி அணி பொன் மாலை செஞ்சை கமமண மார்க்க கடம்பம் அணிவேனோ தருணமிது யாமதுரும் கணமதிரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து தயபுரிய வேணும் தெய்வமே வடிவேலா. அருணாதல பாதபத்ம அருணாதல பாதபத்ம மீதுதிக்க அரியதமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயமே அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் முருகனே அப்படிங்கிற இந்த திருப்புகழை நீங்கள் பாடுங்க. பாட பாட முருகப்பெருமான் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் தருவார், கஷ்டங்கள்லேருந்து உங்களை மீட்டு கொண்டுக்கிட்டு வருவார், செல்வத்தையும் உங்களுக்கு அருள்வார். உங்களுக்கு அவமானம் நடக்கும்போது அந்த அவமானத்தை தாங்கி கொள்ளுங்கள். ஏன்னா அந்த கர்மாவை கழிப்பதற்காகத்தான் அவர்களை பேச வைக்கிறார் முருகப்பெருமான். அதனால் நம்மளுடைய கர்மாவை வாங்கி கொள்ள வந்தவர்களிடம் நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம். முருகன் எல்லா நன்மையும் எல்லா வளமும் எல்லாத்துக்கும் அருளுவார். முருகன் திருவருளும் என் தாய் அங்காள பரமேஸ்வரியினுடைய திருவருளும் அனைவருக்கும் கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.